ஆனாலும் ராமநாதபுரத்து விஜய ரகுநாத சேதுபதி மன்னருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைய இளையவளை கூப்பிட்டு கேட்கிறாரு, அவர் தங்கச்சி மையன் தண்டபாணி தேவர் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு தங்கச்சி மயனுக்கு. ராஜலட்சுமி சொன்னா, அப்பா என்னைய கல்யாணம் பண்ணி கொடுக்கறத விட அக்கா சிவகாமி தான் மாமாவை ரொம்ப நேசிக்கிறான், அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்ப ரெண்டு பொண்ணையும் மருமையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. தங்கச்சி மயனுக்கு அக்காவும் தங்கச்சி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு மாமனார் விஜய ரகுநாத சேதுபதி மன்னர் மாப்பிள்ளை குடும்பத்தை மக குடும்பத்தை ராமேஸ்வரத்துல வச்சார். ராமேஸ்வரத்துல குடும்பத்தை வச்சுட்டு சொல்றாரு, மாப்பிள்ளை என் ரெண்டு கண்ணையும் உங்களுக்கு ஒப்படைச்சிருக்கேன், பத்திரமா பாத்துக்குங்க. மூன்றாவது கண்ணு இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த மூன்றாவது கண்ணா அந்த இறைவன் ஈசனை நினைக்கிறேன். ராமநாத சுவாமி கோயில் கோயில் நிர்வாகம் இந்த ஊர் எல்லாம் உங்க பொறுப்புல இருக்கட்டும், என் பிள்ளைகளையும் பாத்துக்குங்கன்னு ராமேஸ்வரத்தை மருமகன்ட்ட ஒப்படைச்சிட்டு மன்னர் ராமநாதபுரத்துக்கு வந்தாச்சு. ராமநாதபுரத்துக்கு ராமேஸ்வரத்துக்கும் அந்த காலத்துல பாலம் கிடையாது, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். இப்ப படகுல போய் படகுல வர்ற போது ஒரு நாள் வடக்கேருந்து ஒரு அந்தணர் வந்தார், ஒரு ஐயர். அவர் படகுல ஏறி உட்கார்ந்தாரு. இது கடையில மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு வச்சுட்டாரு படகுல போற வார ஆளுகள்கிட்ட, கோயில் பராமரிப்பு செலவுக்காக. இப்ப ஏறி உட்கார்ந்தவர்கிட்ட காசு இல்லை, காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விட்டாங்க. ரொம்ப வருத்தப்பட்டு இந்த நாடு யாரோட பொறுப்புல இருக்குன்னு பார்த்தா ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா அரண்மனைக்கு வந்தாரு, மன்னரை பார்த்தாரு. மன்னர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார், மன்னா என்னை கூட்டிட்டு போய் இந்த படகுல கூட்டியாந்து விட சொல்லுங்க, சாமியை கும்பிட்டு வந்துடுறேன், என்கிட்ட இருபத்தஞ்சு பைசா காசு இல்லைன்னு. மன்னருக்கே விஷயம் அப்பத்தான் தெரியுது. என்ன சொல்றாருன்னு கேட்க காவலாளிகள் சொன்னா, உங்க மாப்பிள்ளை இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல, ஏயா என்கிட்ட சொல்லலைன்னு மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்க மாமே அவர் மாப்பிள்ளை, இதுக்குள்ள போய் நாங்க என்னத்தை தலையிட்டான் அப்படின்னா. மாமே மாப்பிள்ளைக்குள்ள தலையிடக்கூடாது. இப்ப என்ன நடக்குது தெரியுமில்ல? எந்த நிர்வாகமும் ஒழுங்கா பண்ண முடியல. ஏன்னா வேணுமே வேணாமேன்னு நினைக்க முடியல. இல்ல சொந்த பந்தம் தாய புள்ள அக்கா தங்கச்சி மாமே மச்சான்னு நினைச்சு நினைச்சு அத்தனை விபரீதமா போயிருச்சு.
முடியல.
ஆனா அவர் அப்படி நினைக்கல. மாப்பிள்ளை தவறு பண்ணிட்டாருன்னு தெரிஞ்ச அடுத்த வினாடியே கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நிப்பாட்டியாச்சு. மாப்பிள்ளை ரெண்டு மாலை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. மக புருஷனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல மாமனார் நீதிபதி. தகவல் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் போகுது. அக்காவும் தங்கச்சியும் பதறி போய் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு. இங்க விசாரணை நடந்து கொண்டிருக்கு. விசாரணை துவக்கிட்டார். மாமனார் கேட்கிறார் நேருக்கு நேரா, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, என்ன குற்றம்? நீ செய்தது தேச துரோகமாவோ அல்ல ஏதோ ராத்திரிகள்ட்ட இருபத்தஞ்சு பைசா கட்டணம் வசூல் பண்ணதாக சொல்லப்படுகிறதேன்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் இல்லைன்னு மறுக்கலங்க அவரு. ஆமான்னு ஒத்துக்கிட்டார். ஆமான்னு ஒத்துக்கிட்டா தண்டனை கொடுக்கணும்ல.
ஆமா.
அடுத்த வினாடி அவர் சொன்னார், நீ செய்தது தேச துரோகமா இருந்தா உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருக்கலாம், செய்தது சிவனுக்கே துரோகம், உனக்கு மன்னிப்பு கிடையாது, மரண தண்டனை, தலையை வெட்ட சொல்லி உத்தரவு. முடியுமா? ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றவங்க பக்கத்து ஊர்ல கட்டி கொடுத்துவிட்டு பொழுது விடிஞ்சா பொழுது விட்டா பெரும் பதவதை போட வயிற்றுல நெருப்ப கட்டிட்டு வாழ வேண்டியிருக்கு. குடியார பயில கட்டி கொடுத்துட்டா என்ன வாடு படுத்துறானே என்னமோ ஏதோ தலை விரிச்சு ஆடுது போத இந்த நாட்டில். ஆனாலும் பாருங்க, இந்த மன்னர் என்ன பண்றாரு, ரெண்டு மகளுடைய வாழ்க்கையை யோசிக்கல. மருமகனுக்கு தண்டனை நிறைவேற்றியாச்சு. அக்காவுக்கு தகவல் போகுது, புருஷனை வெட்டியாச்சு, புருஷன் இறந்துட்டாருன்னு. உடனே அந்த இடத்துல தீ மூட்டி அங்கனே உயிரை விட்டா அதான் அக்கா மடம். தங்கச்சி அங்கனே உயிரை விட்டா தீ மூட்டி அது தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சி இறந்த இடத்துக்கு பேர் தான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம், தங்கச்சி மடம்.
மகளுங்க ரெண்டு பேரும் இறந்த இடத்துல மடங்கட்டி சோறு போட்டார் அப்பா. இது ஆச்சரியம் இல்லை. புருஷன் இல்லைன்னா பொண்டாட்டியை வாழக்கூடாதுன்னு நினைச்சு இறந்த காலம் அந்த காலம். அதுக்கப்புறம் பாருங்க, ரெண்டு மகளுடைய வாழ்க்கை போனாலும் பரவாயில்லை, இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் ராமநாதபுர சேதுபதி மன்னன். அவன் வாழ்ந்த மண்ணு இன்னைக்கு என்ன நடக்குது இந்த நாட்டில் நினைச்சு பார்த்தா ரொம்ப அங்க மட்டும் இல்லை, எல்லா பக்கம் தான்.
சின்னவனா போ சின்னவனா போச்சு. எல்லா இடத்துலையும் அப்படித்தான்.
எங்க போய் சொல்ல. ஆனாலும் ஒரு நல்ல எண்ணத்தோட நல்ல தூய இடமாக இருக்கிற நினைத்து எண்ணி பார்க்கிற பொழுது ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றாள் பெண்மகள். இந்த இடத்திலே ஆலோலம் யாருக்காக பாடுகிறாள்? நிறைய கூட்டம் இருக்கும் போல இருக்கீங்க.
ஆமா,
கொல்ல கூட்டமா இருக்க. வைங்க, அஞ்சரை வைங்க பாப்பா. அஞ்சரை இந்தோளம் வாங்கிக்குமா? ஆனந்த தேங்காற்று தாளாட்டுதே அலைபாயுதே ஆனங்குதே ஆசை காதலிலே ஆனந்த தேங்காற்று தாளாட்டுதே. மான்கள் தேடும் பூவையவனோ தேவி சகுந்தலையோ சகுந்தலையோ மோகவீணை தன்னை மீட்டி பாடும் பாவடனோ தேவலோக இந்திரன் சபையில் ஆடும் ஊர்வசியோ ஆடும் ஊர்வசியோ. ஆனந்த தேங்காற்று தாளாட்டுதே அலைபாயுதே மனம் ஏங்குதே ஆசை காதலிலே ஆனந்த தேங்காற்று தாளாட்டுதே. மார்பில் சூடும் சந்தன மலர்கோள் மங்கை அவள் வரவோ மங்கை அவள் வரவோ போதை ஊட்டும் திராட்சை ரசமோ தேக பூச்சரமோ பார்வையாடு காதல் நோயை தீர்க்கும் மந்திரமோ தீர்க்கும் மந்திரமோ ஆனந்த தேங்காற்று தாளாட்டுதே அலைபாயுதே மனம் ஏங்குதே ஆசை காதலிலே ஆனந்த தேங்காத்து தாலாட்டுதே. நன்றி நன்றி. பார்க்கறது இல்லைன்னா சத்தியம் பண்ணிவிட்டார் உங்களுக்கு என்ன? ஏங்க என்னை பார்க்கவே கூடாதா?
என்ன ஆ
நீங்க பார்க்கலையே, நான் உங்களே தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னைய பார்க்க மாட்டேங்கிறீங்களே.
உங்களுக்கு அப்படி தெரியுது. அப்படி இப்படி ஒன்று இருக்கா?
அது என்ன பாட்டு? முத்தப்பா பாட்டு. முத்தப்பா எங்கே பாட்டு எழுதினாரு?
அப்படி ஒன்று இருக்கா?
முத்தப்பா எங்கே பாட்டு எழுதுனாரு? நீ வீடியோ எல்லா விஷயத்தையும் ஒரு காட்டுக்கே ராஜா சிங்கம், சிங்கம் தானே காட்டுக்கு ராஜா. விலங்குகளுக்கெல்லாம் இந்த ஒரு சிங்கம் இருந்தால் போதும், அத்தனையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறோம். இப்போ பாருங்க, நகரங்கள் எல்லாம் யாரும் இப்போ பெருசாக சமைக்கிறது இல்லையா? எல்லாரும் இந்த பதிவு பண்ணால் சாப்பாடு வீட்டில் உணவு கொடுக்குறாங்க. அதுக்கு பேர் என்ன?
ஆன்லைனா?
ஆ ஆமாம், அதுதான்.
ஆன்லைன்
அது தமிழில் என்ன சொல்கிறது அது தெரியல.
அது தெரியலையே.
தமிழ்நாட்டில் இல்லை, நம்ம வேற எங்கேயோ வேற்றுக்கிரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
அதனால தமிழ் தெரியக்கூடாது.
ம்
இயலிசை நாடகம்னு பேரு. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் மதுரை எம்பதி. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையில பெண்களுக்கு சாராய கடை திறந்தாச்சு. அப்புறம் எங்கிட்டு விளங்கும்?
எப்படி இருக்குமா?
எங்கிட்டு பெண்கள் மட்டும் போய் குடிக்கலாம், அதுக்கு சாராய கடை. அதை விட கோதுமையில பீர் தயார் பண்ணிருக்காங்க. நெல்லு மூட்டை, லட்சக்கணக்கான நெல்லு மூட்டை நெல்லு தண்ணிகளை கிடக்கு. நேற்று பேஞ்ச மழையில தெரியுமா உங்களுக்கு? பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க சில காவாலி பயில. என்ன சொல்றது நான்?
அதை காசாக்க முடியல.
ஆறாயிரம் நெல் மூடைகள் தண்ணிக்குள்ள கிடக்கு விழுப்புரம் மாவட்டத்துல. உணவு சாப்பிடுற நெல்லு, ஆனா சாராயம் ஏசி ரூமுக்குள்ள பத்திரமா பாதுகாக்கப்படுது. தலையில இடி விழுக. எங்க போய் சொல்ல? இந்த மக்களுக்கு எப்ப ரோசம் வரப்போகுதுன்னு தெரியலையே. வேதனையா இல்ல? எங்க போய் சொல்றது? அவ்வளவு இப்போ கடுப்பா இருக்குல்ல. சின்ன பிள்ளையெல்லாம் போதைக்கு அடிமையாகி கெட்டு போச்சு. நேற்று முந்தா நாள் ஒரு ஊர் நாடகத்துக்கு போயிருக்கிறேன். மது தூக்கி வர்றாங்க. மது எடுப்பு மாரியம்மன் கோயில். மது எடுத்து சுமந்து வர்றாரு அந்த கோயில் பூசாரி. முன்னால ஒரு இருபத்தஞ்சு வயது ஆடி வர்றாங்க. சரி, உண்மையிலேயே பக்தியில ஆடுறாங்கன்னு பார்த்தா அப்படி பேரும் போதையில ஆடுறேன். விளங்குமாய்யா?
எடுப்பு என்ன எடுப்பு?
மது எடுப்பு, மது பேர் எப்படி அருமையா சொன்னீங்க பத்தியா?
அவன் அதை எடுத்து ஆடுறேன்.
ஒரு உதாரணம் மது, மாது, சூது. அதுல மது என்பது முருகா ஒத்த வார்த்தை அத்தனைக்கும் பொருந்தது. ஆனால் இது நல்லது கல்ல. தர்மத்தில் வாழ்வதனை சூது கப்பும், இறுதியிலே தர்மம் வெல்லும். இப்ப என்னாச்சு, ஒரு சிங்கம் என்ன பண்ணுச்சு, வயிற்ற போயிச்சோன்னு சாப்பாடு தேடி வேட்டையாடி சாப்பிடாம சாப்பாடு கொண்டாட சொல்லுவோமேனு ஏற்பாடு பண்ணி ஒரு நரியை கூப்பிட்டு எனக்கு வயிற்ற பதிக்குது சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு நரிக்கிட்ட சொல்லுச்சு. நரி நரி பார்த்துட்டு ஆஹா தலைவருக்கு பசிக்கிறான் போல சாப்பாடு கொண்டே கொடுக்க நம்மளை கொன்றுவானே அப்படின்னு நரி காடு பூரா அலைஞ்சு எதையாவது ஒன்று ஏற்பாடு பண்ணணும்னு நினைச்சு காடு பூரா அலைஞ்சு ஒன்னோட சிக்கலை. கடைசியா ஒரு கழுதை சிக்கிருச்சு. ஆமா, கழுதை சிக்கிருச்சு.
கழுத
கழுதைகிட்ட போய் மெதுவா பேசுது நரி. என்ன கழுதையாரே நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நலமா இருக்கேன். உங்களுக்கு ஒரு யோகம் வந்துருச்சுன்னுச்சான் நரி கழுதையை பார்த்து. கழுதை சொல்லிச்சான், என்ன பார்த்து என்னத்தான் படம் முடிச்சு போட்டு என்னை பாரு யோகம் வரும்னு எல்லாரும் போட்டிருந்தாங்க, இப்ப எனக்கே யோகம் வந்துருச்சா, என்ன யோகம்னு கேட்க.
நிற்பாங்க.
நம்ம தலைவர் இருக்காருல்ல, தலைவர் சிங்கம், ஆமா ரொம்ப காலமா அவரே தலைவரா இருந்துட்டாராம், இனிமே தலைவரா இருக்க முடியாதுன்னு வேற யாரையாவது தலைவராக்கலாம்னு முடிவு பண்ணாராம். அப்ப யார தலைவருக்கு ஏற்பாடு பண்ணலாம்னு யோசிச்சதுல உங்க பேர் அவருக்கு வந்துருக்கு ஞாபகமா, அதனால யோகம் உங்களுக்கு வந்துருச்சு, உங்களுக்கு தலைவர் பதவி கிடைக்க போகுது, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாருன்னு நரி சொல்லுது. கழுதையும் அதை நம்பி தலைவர் பதவி கிடைக்கும் நினைச்சுக்கிட்டு நரிய நம்பி கழுதையும் போகுது.
போயிடுச்சு.
ஏற்கனவே சிங்கம் பசியில இருக்கா, கழுதை கிட்ட வந்தோடனே எட்டி புடிச்சு பாருங்க, காது ரெண்டும் கைக்கு வந்துருச்சு, கழுதை தப்பிச்சு ஓடிருச்சு. கழுதை காது இல்லாம ஓடுது. நரிய பார்த்து சிங்கம் முறைக்குது, என்ன ஆள் கூட்டியாந்தா தப்பிச்சு ஓடுறேன் போய் குடிச்சான்னு. இப்ப நரி பின்னாலே என்ன கழுதையார ஒண்ணுமே சொல்லிக்காம ஓடியாச்சு, சத்த இருங்க, அட போப்பா நீ வேற, அவர் தலைவர் பதவி கொடுப்பாருன்னு சொன்னா இப்ப காதை பிடிச்சாத்து விட்டாரு, நான் வரமாட்டேன்னுச்சு. அப்பதான் நரி சொன்னிச்சான், காதை ஏன் எடுத்தாரு தெரியுமா? உன் தலையில கிரீடம் வைக்கணும், தலைவர்னா மகுடம் சூட்டணும் இல்ல, அப்ப கிரீடம் வைக்கும் போது காது தடுக்கும், அப்படி தடுக்காம இருக்கணுங்கிறது தான் காது ரெண்டையும் எடுத்தாருன்னு சொல்ல.
ஓஹோ. ஆ. காது எடுத்தாரு. ஆ.
கழுதை ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோ நம்பிருச்சு.
திரும்பி வந்துச்சு.
நம்பி நரி வேச்ச கேட்டு ரெண்டாவது தடவை வருது. ரெண்டாவது தடவை ஏற்கனவே கடுப்புல இருந்த சிங்கம் தாவி பிடிக்க பாக்குது.
ஆ, விடுமா?
கழுதை இப்பவும் பயந்து ஓட திரும்புது. வால் சிக்கிக்கிடுச்சு, வால் அருந்தே போச்சு. இப்ப கழுதை ஒரே ஓட்டமா ஓடுது, நரி பின்னாலே ஓடி போய் என்ன கழுதையார சொல்லி பேச்சு கேட்காம ஓடியாதிய, கொஞ்சம் கூட புத்தி இல்லை உங்களுக்கு. அட போப்பா, ஏற்கனவே காதும் போச்சு, இப்ப வாலும் போச்சு, இருக்கிறது உயிர் ஒண்ணுதான், அதையும் தொலைச்சிட்டு தருமான்னு சொல்றியா நீ அப்படின்னு கழுதை. அதுக்கு சிங்கம் சொல்லுது, காதை எடுத்தது கிரீடம் வைக்க, ஏன் வாழை எடுத்தாரு?
எதுக்கு?
சிம்மாசனத்துல உன்னை உட்கார வச்சா வாழை தடுக்கும், அதை எடுத்துட்டா இடைஞ்சல் இல்லாம நீ சௌரியமா உட்காரலாம் பாரு
அப்படின்னு நரி சொல்லுது.
ஆ.
அப்படின்னு நரி சொல்லுது. கழுதையை நம்பிருச்சு, ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோ, சரி சரி வா போகணும். மூணாவது முறையா கழுதையை கூட்டிட்டு நரிக்கிட்ட வருது, சிங்கத்துக்கிட்ட வருது நரி. சிங்கம் ஏற்கனவே ரெண்டு முறை தப்பிச்சு போன கழுதை மேல ரொம்ப கோபத்துல இருந்துச்சா, கிட்ட வந்தோடனே ஓங்கி ஒரே அடி கழுதை செத்தே போச்சு.
ம்.
கழுதை செத்தோன்னு சிங்கம் சொல்லுது நரிக்கிட்ட சொல்லி, தூக்கிட்டு போ, தோலை உரிச்சு குடல்லாம் சுத்தம் பண்ணி ஈரல் தாம்பரங்க குடல் அந்த கல்லீரல் தலை மூளை நாக்கு எல்லாத்தையும் பத்திரமா கொண்டு வாந்துச்சு. அதே மாதிரி நரி கொண்டு போய் கழுதையை சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் தனித்தனியா ஒதுக்கிட்டு கழுதைக்கு இருந்த மூளை எல்லாத்தையும் நரி தின்னுட்டு பாக்கி எல்லாத்தையும் கொண்டு வந்து சிங்கத்துக்கிட்ட வச்சுச்சு. சிங்கம் பார்க்குது, காலு ஈரல் குடல் கறி நாக்கு இருக்கு தலை இருக்கு, எங்கடா மூளையை காணுமேன்னு கேட்டுச்சு.
மூளையை காணா.
நரி லேசா சிரிச்சிச்சு. ஏன் சிரிக்கிறான்னு சிங்கம் கேட்டுச்சு. நரி சொல்லுது, மூளை இருந்திருந்தா கழுதை ஒன்னே என்ன நம்பி மூணு தடவை வந்திருக்குமான்னுச்சு. மூளை இருந்திருந்தா கழுதை ஒன்னையும் என்னையும் நம்பி மூணு தடவை ஏமாந்துருக்குமா, அப்புறம் போய் மூளை இல்லாத கழுதை கிட்ட போய் மூளையை கேட்கிறியேன்னு நரி சொன்னுச்சு.
ஆ. நரி.
கதை தான். ஆனா எழுபத்தி ஏழு ஆண்டு காலமா நம்ம மூளை இல்லாத கழுதையா நம்மளை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் கயவர்கள். நரித்தந்திரத்தோட பல பேர், சிங்கமாக பல பேர். யார் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கண்ணத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு, அரமனை கோழி முட்டை அம்மிக்கெல்லாம் உடைக்கும், நாடு கடல்ல இருக்கு, நாட்டை ஆண்டே முறா கோடி சொன்னா இருக்கிறேன்.
ம் ம்.
வீதிக்கு வீதி மகளிர் மன்றம், சுய உதவி குழு. யாராவது குழுவில் இருக்க பணம் கட்டிட்டீங்களா? கட்டி முடிச்சுங்களா இல்லையா? கட்ட முடியல. எப்ப கட்டி முடிப்பிய?
இன்னும் இன்னும்
நீங்க நிம்மதியா காப்படி அரைப்படி அரிசி இருந்துச்சு.
மேலும் மேலும் கடனா கூட்டிகிட்டே இருக்கு.
ஆஹ் நீங்க கடன் வாங்கலாம் சண்டைக்கு வர்றாங்க, கடன் கொடுக்கலனாலும் சண்டைக்கு வர்றாங்க.
ம்.
அது
பொழுது விடியும்னு வாசப்படியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு
பல பேருக்கு பேரே அடைக்கல சாமின்னு வச்சிருக்காங்க.
அடைக்கல சாமிங்கிற கதை தான். என்ன திட்டம் தெரியுமில்ல?
அதனால கடன் அடைக்கல.
உலகத்துல யாரும் நிம்மதியா இருக்கக்கூடாது, எல்லாரையும் கடனாளி ஆக்கி வைக்கணும். எங்க அக்கா தங்கச்சி ஏதோ காப்படி அரைப்படி அரிசி இருந்தா புருஷன் பிள்ளைகளுக்கு ஆக்கி போட்டு நிம்மதியா இருந்துச்சுங்க. வழியக்க கொண்டு வந்து உங்களை உயர்த்திடுவோம், நீங்க கடனாளி இல்லாம உயர்ந்துடலாம் அப்படின்னு கடனை கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எல்லாரையும் கடனாளி ஆக்கி வச்சிருக்கேன். எத்தனை பேர் மனநோயோடு அலைகிறாங்க தெரியுமா? கொஞ்சமா நஞ்சமா. நேத்தா முந்தா நாளா அச்சய திருதி, அச்சய திருதி நேத்தா முந்தா நாளா ஆ ம் மூணு நாள் ஆச்சு.
பத்தாம் தேதி பத்தாம் தேதி
பத்தாம் தேதி அட்சய திருதி. நானும் ஊர் ஊருக்கு சொல்லிக்கிட்டு வரேன், நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட்சய திருதி போன வருஷம் வந்துச்சு, அதுக்கு முதல் வருஷம் வந்துச்சு. சரி, இதுக்கு முன்னால அட்சய திருதியில ப நகை வாங்கினவங்கெல்லாம் கோடீஸ்வரர் ஆகிக்கலாம். எத்தனை பேர் கோடீஸ்வரர் ஆனீங்க? ஆகவே முடியாது. அட்சய திருதி என்பது என்ன அர்த்தம் தெரியுமா? அட்சய திருதி அன்னைக்குத்தான் கண்ண பரமாத்மா குசேலரை பெரியவனாக்கினார். அவர் கொண்டு போய் ஒரு பிடி அவல் கொடுத்தார், அவருக்கு சேர வேண்டிய கதை. அட்சய திருதி என்பது பாஞ்சாலி வச்சிருந்த அட்சய பாத்திரம். அட்சய பாத்திரம் அல்ல அல்ல குறையாத சாப்பாடு கொடுக்கக்கூடிய பாத்திரம். அதுபோல மணிமேகலையில் இருந்தது அமுத சுரபி. இந்த ரெண்டுமே அல்ல அல்ல குறையாத சாப்பாடு போட்டது. நீ என்ன செய்யணும் அட்சய திருதி என்னைக்கு தெரியுமா? ஒரு ஏழைகளுக்கு ஒரு வேளை உணவு வாங்கி கொடுக்கணும். வீடு நிறைய அரிசி வாங்கி வைக்கலாம், ஒரு படி நிறைய அரிசி வைக்கலாம், ஒரு குடத்துல தண்ணி வைக்கலாம், ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம். அதையும் மீறி தங்கம் தான் வாங்கணுங்கிற எண்ணம் வந்தால் பெரிய பணக்காரர்கள் செய்யற வேலை. ஏழைகளுக்கு ஒரு பவன்ல தாலி வாங்கி கொடுக்கலாம், ஒரு அரை பவன்ல ஒரு குண்டுமணி தங்கத்தை வாங்கி அதுதான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு தங்கம் வாங்க சொல்லி நம்மளை ஏமாத்தி இந்த மக்களை பூரா ஏமாளி ஆக்கி வச்சிருக்காங்களே, எங்க போய் சொல்ல?
அவன் கடைக்காரன் வந்துட்டான்.
தங்கத்துல எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா? அவ்வளவு இருக்கு. சரி, இன்னைக்கு இது போதும், இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கோ. வருகிறான் காவலன், அவனை சந்திப்போம். பிறகு நமது கழகத்தை பற்றி சிந்திப்போம். சுந்தரம் நிறைந்த ரூபம் முன்சிறந்த மங்கை இவள். சுந்தரம் நிறைந்த ரூபம் முன்சிறந்த மங்கை இவள். எந்த உலகிற்கு ஏன் வந்தார்? அந்த ரவி ஒன்று தேவ மாதவர் முனிவரும் அறிவுள்ளோரும் வானோடு மண்ணோடு மருதானோற்ற மாதோர் வள்ளியுடன் கொடுமாடு மங்கையுடன் பூங்கால் உதித்த மேலா மாணவத்தை அமுதத்தை கனியை திறனை மானந்த தெய்வ யானையை மணந்த சீலா என்று தேவகுந்திரியை மனமுடித்த முருகன் வள்ளியை மணக்கும் காலம் நேரம் வந்துவிட்டது. கழகத்தை இன்று இங்கே இவரிடம் தொடங்கலாம். வருகிறான் காவலன், அவரை சந்திப்போம். பிறகு நமது கழகத்தை பற்றி சிந்திப்போம். நாராயணன்.